இந்த மண் எப்படிப்பட்ட மண்ணு?
ஈழல் களி மாதிரி இருக்கு சார்.
ஈரக்களி. தண்ணி பாய்ச்சா குடிக்குதா?
குடிக்க மாட்டேங்குது.
காயிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகுது?
அது ஒரு வாரம் ஆகுது.
என்ன செடி வைக்கலான்னு?
கத்திரி, மிளகா.
ம் ம்
தென்னங்கண்டு வைக்கணும் ஆசைப்படுறோம். பழக்கண்டு, மாங்கண்டு, கொய்யா இதெல்லாம் வைக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம் ம் மண்ணு ஒத்துழைக்கணும்னு சொல்லுங்க.
மண்ணுதே
மண்ணு ஒத்துழைக்கலையாம் விவசாயத்திற்கு. குடும்பத்துல கணவன் மனைவியுடைய ஒத்துழைப்பு இல்லாட்டி குடும்பம் ஸ்பாயில் ஆயிரும். குடும்பம் ஸ்பாயில் ஆனா சமுதாயம் ஸ்பாயில் ஆயிரும். சமுதாயம் ஸ்பாயில் ஆனா தனி நபருடைய வருமானம் குறையும். தனி நபருக்கு வருமானம் குறைஞ்சா இந்தியா வல்லரசாகாது. இப்ப நம்ம பசுமை பூமி என்ன செய்யறேன்னு சொன்னா தனி நபர் வருமானத்தை பெருக்கிறதுக்கு அறிவு சார்ந்த இவங்களை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கடலை வச்சோம் உப்பு பொரியுது, மிளகாய் வச்சோம் வளரல, தென்னை வச்சோம் வளரல, மாஞ்செடி போட்டேன் கருகுது. நீங்க மிளகாய் கத்தரி போட்டீங்கன்னா எப்படி போட்டீங்க? தரையில போட்டீங்களா பார் போட்டு வச்சீங்களா? இப்ப பாத்தி போடக்கூடாது, அதான் தப்பு.
பாத்தி பாத்தியா.
நீங்க இந்த இடத்துல வரப்பு போட்டு தான் வைக்கணும். அத மாதிரி வைங்க. தண்ணியில எவ்வளவு ஓடு இருந்தாலும் நல்லா தாங்கி வளரும், உப்பை தாங்கி.
ம்.